ஓம் சக்தி. தர்மபுரி மாவட்டம் மாரண்டஹள்ளி சாஸ்திர முட்டல் கிராமத்தை சார்ந்த மாரப்பன் இன்பவள்ளி தம்பதிகள் திருமணமாகி பதினாறு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதமே கருவை தக்க வச்சு அவங்க குடும்பத்துல உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க இந்த சேலத்து மகமாயி. இந்த குழந்தை அங்கத்துல கழுவுனி இல்லாம சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமாயி ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்தகோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் வி களத்தூர் வண்ணாரம்பூண்டி கிராமத்தைச் சார்ந்த துரை கனிமொழி தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மூன்று மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க நம்ம சேலத்து மகமாயி. நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. ஒரு கருவை குடுன்னு தேடி வந்த தம்பதிகளுக்கு அம்மா இரட்டை கருவாக கருவை தக்க வச்சு வரம் கொடுத்திருக்காங்க. இந்த இரட்டை குழந்தைகளும் அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. மயிலாடுதுறை மாவட்டம் கரைகண்டம் பிள்ளையார் கோவில் தெருவை சார்ந்த தினேஷ்குமார் சித்ரா தம்பதிகள் திருமணமாகி நான்கு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து இரண்டு அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இரண்டாவது மாதமே அம்மா கருவை தக்க வச்சு நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்களோட குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து நம்ம சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் டேனிஸ்பேட்டை பெத்தேல் கிராமத்தை சார்ந்த மணிமொழி சதீஷ் தம்பதிகள் திருமணமாகி ஏழு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து மூன்று அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு மூணாவது மாதம் சாப்பிட்டு அடுத்த மாசமே அம்மா கருவை தக்க வச்சு ஏழு ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நான்காவது மாதமே மனம் இறங்கி வரத்தை கொடுத்திருக்காங்க. நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.